முதலாவது அறிவிப்பு என்னன்னு சொன்னா, உங்கள் அனைவருக்கும் தெரியும், சிலோன் தௌஹீத் ஜமாத் என்பது இஸ்லாத்தை அதன் தூய்மையான வடிவத்திலே மக்கள் மத்தியிலே எடுத்துரைப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. இதனூடாக நாங்கள் ஏகத்துவ கொள்கையை குர்ஆன் சுன்னாவின் அடிப்படையிலே வஹியை மாத்திரம் பின்பற்றக்கூடிய கொள்கையை இலங்கை பூராகவும், இன்னும் சொல்ல போனால் சமூக வலைத்தளங்களூடாக உலகம் பூராகவும் நாம் பிரச்சாரம் செய்து வருகிறோம். இத்தகைய பணிகளில் மிக முக்கியமான ஒரு பணியாக இன்ஷா அல்லாஹ் திங்கட்கிழமை நாட்களில் இரவு எட்டு மணியிலிருந்து பத்து மணி வரைக்கும் அரபு மொழியை கற்க ஆர்வமுள்ள சகோதர சகோதரிகளுக்கு ஒரு வகுப்பை நடத்துவதற்கு நாம் திட்டமிட்டு இருக்கிறோம். எனவே இந்த வகுப்பில் கலந்து கொள்ள விரும்பக்கூடியவர்கள் சிலோன் தௌஹீத் ஜமாத்தின் மாளிகாவத்த கிளை தலைவராக இருக்கக்கூடிய சகோதரர் அப்துல் ரஹீம் அவர்களுடைய வாட்ஸ்அப் இலக்கம் ஊடாக அவரை தொடர்பு கொண்டு உங்களை பதிவு செய்து கொள்ளுமாறு அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம். ஆனால் இந்த வகுப்புக்கு கலந்து கொள்ளக்கூடியவர்கள் குறைந்தபட்சம் அரபை வாசிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். குர்ஆனை சரளமாக ஓதக்கூடியவர்களாக இருந்தால் இந்த வகுப்பிலே அரபை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்கு இலகுவாக இருக்கும் என்பதையும் ஒரு முக்கியமான ஒரு கண்டிஷனாகவே நாங்கள் வைத்துக் கொள்கிறோம். வேலைகளுக்கு செல்லக்கூடியவர்களை எல்லாத்தையும் கருத்தில் கொண்டுதான் திங்கட்கிழமைகளில் இரவு நேரத்தை நாம் தெரிவு செய்திருக்கிறோம். அரபுல ஆரம்பத்திலிருந்து துணியிலிருந்து உச்சகட்டம் வரைக்கும் அனைத்து விஷயங்களையும் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் படித்து கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம். எனவே உங்களுடைய பெயர்களை முன்கூட்டியே பதிவு செய்து கொள்ளுமாறு அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம். திரையில் தென்படக்கூடிய வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு உங்களுடைய பெயர்கள், உங்களுடைய முகவரி, உங்களுடைய தகமைகளை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த அரபு வகுப்பிலே யாரெல்லாம் கலந்து கொண்டு சிறந்த முறையில் அந்த கற்கை நெறியை நிறைவு செய்கிறார்களோ அவர்களுக்கு பெருமதியான சான்றிதழ்களை வழங்குவதற்கும் நாம் இன்ஷா அல்லாஹ் ஆயத்தமாக இருக்கிறோம். எனவே உங்களுடைய பெயர்களை முன்கூட்டியே பதிவு செய்து கொள்ளுங்கள். அரபு மொழியை படிப்பதனூடாக குர்ஆன் ஹதீஸை நீங்களே நேரடியாக ஆய்வு செய்து விளங்கக்கூடிய ஒரு திறமையை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் வளர்த்து தருவோம். அதே நேரத்துல ஆரம்ப வகுப்புல யாரெல்லாம் கலந்து கொள்கிறார்களோ அவர்கள் ஒரு தேர்ச்சி பெற்ற நிலையில் அந்த பாடநெறியை முடித்தார்கள் என்று சொன்னால் அதிலேயும் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான மாணவ மாணவிகளை நாங்கள் தெரிவு செய்து அவர்களுக்கு உசூலுல் ஹதீஸ், உசூலுல் ஃபிக்ஹ் சார்ந்த முக்கியமான மார்க்க ரீதியான படிப்புகளை நாம் வழங்குவதற்கு தயாராக இருக்கிறோம். உங்களுக்கு செல்ஃபாக அரபை படித்து ஆய்வு செய்து மார்க்கத்தை பிரச்சாரம் செய்யக்கூடிய ஒரு திறனை இன்ஷா அல்லாஹ் உருவாக்கி தருவோம். உங்களில் யாரெல்லாம் ப்ரொஃபஷனல்ஸா இருக்கிறீங்களோ, லாயர்ஸ்களாக இருப்பீங்க, டாக்டர்களாக இருப்பீங்க, இன்ஜினியர்களாக இருப்பீங்க, அல்லது டீச்சர்ஸ்களாக இருப்பீங்க. ஒவ்வொரு உத்தியோகத்துல இருக்கிறவங்க மதரசாவுக்கு சென்றுதான் அரபை படிக்கணும், மதரசாவுக்கு சென்றுதான் உசூலுல் ஃபிக்ஹ படிக்கணும், உசூலுல் ஹதீஸை படிக்கணும் என்ற நிலை இல்லாமல் உங்களுடைய தொழில்களை நீங்கள் மேற்கொள்ளுகின்ற அதே நேரத்துல பேரலாக இந்த அரபு கற்கை நெறியை முடித்துக் கொள்வதற்கு இலகுவான முறையில இன்ஷா அல்லாஹ் அந்த பாடநெறியை அமைத்து தருவதற்கு நாம் தயாராக இருக்கிறோம். எனவே உங்களுடைய பெயர்களை பதிவு செய்து கொள்ளுமாறு முதலாவது அறிவிப்பாக நாங்கள் செய்து கொள்கிறோம்.